வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். கனடாவில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இலங்கை பெண் தொடர்பில் அந்த நாட்டு காவல்துறையினர் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். குறித்த இலக்கு வைக்கப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருபது வயது இலங்கை பெண் ஒருவரும் ஒரு நாயும் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஆறு வயது ஆண் ஒருவரும் படுகாயமடைந்துள்ளனர். கனேடிய செய்திகளின்படி கனடாவில் மார்க்காவில் உள்ள ஒரு வீட்டினுள் இரட்டை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பெண் இருபது வயது நிலாக்ஷி ரகுதாஸ் என்ற இலங்கையைச் சேர்ந்த பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து அவர் சிகிச்சை அளிக்க கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கருப்பு நான்கு கதவுகள் கொண்ட வாகனத்தில் வீட்டை விட்டு வேகமாக ஓடி வருவதை கண்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் இது குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடா என்று விசாரிக்கப்படுகிறது. மேலும் இந்த வீடு கடந்த காலங்களில் பல முறை குறிவைக்கப்பட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன என்பதை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும் என்றும் இந்த சம்பவ இடத்தில் உள்ள அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இத்தகைய கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் ஐந்து முறை காவல்துறையினர் அந்த வீட்டுக்கு அனுப்பப்பட்டதாகவும் கடந்த ஆண்டு மூன்று முறை அழைப்புகள் வந்ததாகவும் அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவங்களின் பல சந்தேக நபர்கள் தூரத்திலிருந்து வீட்டை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதுடன் கடந்த நான் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் அந்த வீட்டில் ஒரே நேரத்தில் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் அடுத்த மாதத்திலும் இரண்டு முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு சிறிது நேரத்திலேயே காவல்துறையினர் குடியிருப்பாளர்களுடன் கூட்டத்தை நடாத்தி எச்சரித்துள்ள அதேவேளை அந்த சம்பவங்களில் யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் கனேடிய கொள்ளை விவகார பிரிவு இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். கனடாவில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் பெண் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மார்க்கம் வீதியில அந்த பகுதியில் வசித்து வந்த இருபது வயதான பெண் என்று தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த இருபத்தி ஆறு வயதான ஆண் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த குழு ஒன்றினால் திட்டமிட்ட வகையில் இந்த வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக ஜோர்க் பிராந்திய காவல்துறையினர் தெரிவித்திருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் கொலைக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கனடாவில் இந்த மார்க்கம் பகுதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் இருபது வயதுடையவர் கடந்த ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை சொல்லப்படுகிற இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக. ஆகவே இவர் யார் என்று மிகப்பெரிய கேள்விகளோடு பயணித்திருந்த நிலையில் யாழ் முன்னாள் மேஜர் அல்பிரைட் துரையப்பாவின் பேத்தி என்று தகவல்கள் வெளிவந்து கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் காவல்துறையினர் தங்களுக்கான பரிசோதனைகள் அதே போன்று அவர்களுக்கான விசாரணைகளை வந்து தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். என்ன நடக்கப் போகின்றது, அதனுடைய தீர்ப்பெல்லாம் எப்படி இருக்க போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.